ஏமா
ஏன் சாமி?
ஆதிரன் குட்டி 10 நாள் இங்கே இருந்துட்டு போனாட்டி அதே ஞாபகமாக இருக்குதா? டெய்லி வந்து ஆதிரன் குட்டி கேட்டையா கேட்டையான்ட்டு இருக்கிற.
உண்மையாலுமே அழுகாச்சி வர மாதிரி இருக்குது. என்ன பண்ணுறதுனே தெரியல. ஒரு உண்மையாலுமே மனசுக்குள்ள ஒரு என்னமோ மாதிரி ஆயிடுது. நோய் வந்த மாதிரி எனக்கு. தினம் வந்தால் தங்க குஞ்சு படுத்துட்டு இருக்குமா, கட்டல் இருக்குமா, காயத்ரி வச்சுட்டு இருப்பாளா, அதை பார்த்தனாவே எனக்கு ஒரு அப்படி ஒரு சந்தோஷமா இருந்தது உண்மையாலுமே.
அது வேற இப்போ சிரிச்சு நல்லா முகம் பார்த்து பழகுனாட்டி சிரிப்பு நாயா.
அப்புறம் நான் அங்கே வேறு ஆயா வந்துட்டாங்க அப்படின்னு காயத்ரி சொன்னா, ஓ ஓ அப்படின்னு அது ஒரு மாதிரி சொல்லுவேன் எனக்கு பாட்டு, ஓ ஓ அப்படின்ட்டு அது ஒரு மாதிரி,
நாயம் பேசுது, எப்படி நாயம் பேசு. நம்மளை பார்த்துட்டு நம்ம எதுன்னு சொன்னா அப்படின்ட்டு.
அது ஒரு மாதிரி வாயை கூட்டிட்டு அழகா சொல்லுமா. எனக்கு சந்தோஷமா இருந்தது. என்னன்னே தெரிய மாட்டேங்குது. போயிட்டு வந்தா என்னமோ மாதிரி மொட்டையா இருக்குது உண்மையாலுமே.
அப்புறம் சிரிப்பு சிரிப்பு பார்த்தீங்கன்னா அப்படியே பொட்டியாட்டு வாயை வச்சுட்டு அழகா எப்படி சிரிக்கி,
உண்மை சொல்றேன் நானு. அழகா சிரிக்கும். ஒவ்வொரு காலைக்கு வேணா திடீர்னு உடனே சிரிச்சிருது.
நம்ம பார்த்தோன்னே சிரிக்கி
தங்கம் தங்கம் ஆதிரா அப்படின்னு ஆதிரனுங்களாம பேரு தெரிஞ்சு வச்சிருக்குதுங்க.
கண்டுபிடிச்சிக்கு.
ஆதிரா தங்கமயிலே ஆதிரா ஆதிரன் அன்னைக்கு அப்படின்னா அப்படின்னு உடனே திரும்பி அப்படின்னு பாக்குறது, அப்புறம் ஊ ஊ அப்படின்னு சிரிக்கிறது.
ஐயோ சார்.
அத்தனை ஒரு அழகுங்க.
வந்தோடனே ஊருக்கு போயிருந்தாங்கன்னா தெரிவிக்காது. ஒரு 10 நாள் இருந்தாங்களா அதனால.
அன்னைக்கு வந்தோடனே வந்தோடனே கண்ணில் காட்டுவாங்க. அப்பவே என்னமோ இந்த சினிமா படத்துல இந்த வடிவேல் சொல்லுவன் மின்னலு அப்படின்னு டப்புன்னு ஓடுமில்ல, அந்த மாதிரி கார் விட்டு இறங்குவாங்க.
ம் ம்
தங்கமயில அப்படின்ட்டு கையில் வாங்குறக்குள்ளேயே நேரமாச்சு வாங்க நேரமாச்சு காரு கார் காரு.
நேற்று என்னங்குது ஆராதனா, அம்மா அத்தை பாப்பா எங்க அப்படின்ச்சா, ஊருக்கு போயிட்டாங்களாம்மா அப்படிங்கிற.
ம்
இல்லை அம்மா கோயி அம்மா கோயி.
கோயிலுக்கு போயிட்டு வருவாங்கன்னு சொல்லி இருக்குது. எத்தனை அழகுன்னு பாரு தங்கத்துக்கு அறிவு.
அது அது என்ன வந்து நான் கையில் வச்சுட்டு தான் வந்து கொஞ்ச நேரம் தங்கம் அப்படின்ட்டு பேசிகிட்டு இருக்கு.
ம் ஆமா,
ஆதி அப்படிங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு நான் டிவி பாட்டு வரேன் பாய் அப்படின்ட்டு போகுது.
அதுக்கு எம்மா ஏகப்பட்ட பிரியம். நான் எடுத்து மடியில் வச்சுட்டு வந்து கை தொடத அப்படிங்கிறது.
முத்தம் காலை பிடிச்சி பிடிச்சி முத்தம் கொடுத்துட்டே இருக்கு.
தங்கம் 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 அப்படின்ட்டு அழகா சொல்றது. அது ஒரு மாதிரி மழலை சொல்லுன்னு சொல்லு தங்கம் தங்கோங்கு.
தங்கம் என்ன வேணும் தங்கம், என்ன பண்ற தங்கம் அப்படின்ட்டு கிடக்கு.
ம் ம் என்ன என்ன தங்கம் என்ன அப்படின்ட்டு ஒரு அழகா சொல்லு. அதுக்கும் இப்ப போக்குன்னு இருக்க மாட்டேங்குது எனக்கு. அது அதில் விட என்னமோ மனசுக்குள்ளே என்னமோ மாதிரி ஆயிடுதுங்க.
ஃபோன் வேற மொபைல் வேற எங்கள் அம்மாவுது சுத்தமாக என்னன்னா இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், நெட்ஒர்க்கே இல்லை.
ம் சுத்தமா 2 நாளா ஒர்க் ஒரு கால் போக மாட்டேங்குது. அது இன்னைக்கு கொண்டு போய் என்னன்னு பார்த்துட்டு வரேன்.
கால் பண்ணோம்னா சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப்னு வருது, அந்த மாதிரி வருது.
அது வந்து நான் கடையிலையும் கொடுத்து பார்த்தேன். அவங்க வந்து நெட் சர்வீஸில் இல்லாமல் இருக்குதுங்க, ஆஃபீஸ் மொபைலுங்கிறீங்க, அங்கேயே கொண்டு போய் கொடுங்க அப்படின்ட்டாங்க.
ம் இரு.
அதனால் இன்னைக்கு கொண்டு போய் மதியானம் சாப்பாடெல்லாம் செஞ்சு போட்டு ஆயாம இப்போ செவியூர் போயிடுவாங்க. நான் அவரை குழந்தையில அனுப்பி விட்டு கண்டிப்பாக போய் அதை என்னன்னு பார்த்துட்டு வந்துடுறேன் சாமி.
ம் அதனால ஃபோன் பண்ணி கேட்கல, இல்லைன்னா அவங்களே ஃபோன் பண்ணி கேட்டிருப்பாங்க, எங்கிட்ட கேட்டையா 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 அப்படின்னா.
ம்
எனக்கு வீடியோ கால் பண்ணி பார்க்கலான்னு நினைப்பேன், சரி வேண்டாம் பார்க்கலான்ட்டு டவரே கிடைக்கிறது இல்லை.
ம் அது வீடியோ காலுக்கு இங்கெல்லாம் டவரே கிடைக்க மாட்டேங்குது.
ரோட்டுக்கு போயிடணும், அப்போ தான் கிடைக்கும். உட்காந்து பேச முடியாது.
பக்கமாக இருந்தால் வண்டி எடுத்து டெய்லியும் போய் பார்த்துட்டு வந்துடுவேங்க. நாங்கள் என்னால் அவ்வளோ தூரம் போக முடியாது, ஒர்க் அதிகங்க. இந்த 2-3 நாளாக ஆடிட்டுங்கிறதுனால வெள்ளிக்கிழமை நைட்லேருந்து எழுதணும் பாருங்க. போட்டோன்னே இப்படி நிமிந்தா இது
முதலாவது முகம் பார்க்க தெரியாதனால அமைதியாக படுத்துட்டு போல நாயங்க. நாம் பேசாமல் இருந்தால் கூட ஓ அப்படின்ட்டு கூப்பிட்றது, நியாயம் பேசுறது. அப்புறம் கையில் எடுத்து வச்சுட்டு முகத்தை பார்த்தோன்னா திரும்பி பார்க்காது நம்மளை. இப்படி இப்படின்னு அந்த பக்கமே வாக்கு. பார்க்காம இருந்தோன்னா கூப்பிட்றது.
அழகாக பார்த்து பழகிடுது தங்கமயில்.
ம். அன்னைக்கு யாராவது புதுசாக இப்போ கோவிலில் எடுத்தாங்கன்னாவே அழுக வந்துடுது. புதுசாக எடுக்கக்கூடாதுங்குது யாருமே. ம்.
அச்சோ, அந்த மாதிரிலாம் பழகிருச்சா?
ஒரு சிலர்கிட்ட போய்க்குது, நம்மளை மாதிரி தெரியுதா என்னன்னு தெரில. ஆனால் ஒரு சிலர்கிட்ட போக மாட்டேன்னு அழுகுதுங்கிற.
சரி, நான் அள்ளி கொட்டிடுச்சாமி. செவ்வெரும்பு பயங்கரமாக குழி போட்டிருக்குதுதே, நம்மனாலேயே நிற்க முடியல. மொய் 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 நேருது.
ம் ம்.
குட்டிகளை பிடிச்சி கடிச்சிரு. நான் இல்லை பண்ண பாவம்.
ஆ அங்கே பாருங்குதே, எவ்வளோ பெருசுன்னு பாருங்க.
ம் பேரு ஏறப்பட்ட முளைச்சிருக்க மாட்டேங்குதுன்ற மேலெல்லாம் பறந்து கழுத்து கழுத்தெல்லாம் ஊறுது.
ஐயோ பார்த்து.
கூட்டுறக்குள்ளேயும் மேலெல்லாம் பறந்து கழுத்துலெல்லாம் ஏறுது. போய் பவுடர் ஃபஸ்ட்டு அடிச்சுட்டு போட்டு நான் ஸ்கூல் கிளம்புறேன்.
ம். இங்கே பாருங்க, ஒரு புறா எஸ்கேப் ஆகிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது ஆண் புறாவா பெண் புறாவான்னு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது.
அதுதான் ஆண் புறாவாம இதுவும் அதே மாதிரி ரவுண்ட் அடிக்குது.
அதான் எது ரெண்டுமே ஆணா இல்லை இது பெண்ணா என்னன்னே தெரியல. ஆனால் ஒரு புறா வெள்ளை அழகாக இருந்துச்சு, எஸ்கேப் ஆயிடுச்சு. 2 நாளாக வீட்டுக்கே வரல. எந்த புறாவோட ஓடிச்சோ இல்லை யாராவது பிடிச்சிட்டாங்களா எங்கள் ஊருக்காரர் என்னன்னு அதுவும் தெரில. ஆனால் அவ்வளோ சீக்கிரம் சிக்காது, பறந்து பழகிடுச்சு. இருந்தாலும் தீன் கீது போட்டு ஏதோ ஒன்று பண்ணிட்டாங்களா என்னன்னு எனக்கு. ஒரு சிலர் இந்த குருவி சுடுறவங்களாம் வராங்களோ, அவங்க இது ஏதோ ஒன்று பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா,
ஒன்றை காணோம்.
வேஸ்டா போச்சுங்க. அது
பரவாயில்ல, எனக்கு இப்படி பறந்து ஓடினாடி சந்தோஷமாக தான் இருக்குது. பறக்காமல் ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னா தான் கவலையாக இருக்குது.
உபத்திரமா இருக்குது. துணி மேலே அசிங்கமா உட்காந்து வச்சுக்குதுங்க. அது எங்க வேணாலும் வந்து உட்காந்துக்குதுங்க.
ம்.
அது மூணு இடத்துல கூட்டுல போய் உட்கார்றது இல்ல.
ஆமாம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோழிக்கு திடீர்னு என்னாச்சுன்னு தெரில,
ரெண்டு கால் நடக்க மாட்டேங்குது.
என்னன்னே தெரியலைங்க. காலு குறுக்கிட்டு ஒரு மாதிரி இப்படி இப்படி இப்படின்னு வச்சுட்டு.
எந்த எழுப்பி விட்டோம்னா நவுந்து நவுந்து தான் போகுது. இது நல்லா இப்படி நிக்க மாட்டேங்குது செடியா.
ம். அதுக்கு என்ன நல்ல கோழிங்க. ஆனால்
ஆனா நல்லா மொட்டு விட்டு குஞ்சு பொறிச்சிட்டு இருந்ததுங்க பாவம்.
அங்கே வாரு, எறும்பு குழி பாரு.
எறும்புக்குள்ள படுத்துட்டியா? வா.
இங்கே வாரு, எத்த சோடு புத்துன்னு.
ம்
அங்கே போயிட்டியா? நேற்று ஒரு சப்ஸ்கிரைபர் வந்தாங்க காமராஜ் நகர்லேருந்து.
ம்
ஆனால் அடிக்கடி நிறைய மெசேஜ் வரும், காமராஜ் நகருங்க நான் காமராஜ் நகருக்கான்னு மெசேஜ் வரும்.
ம்
நானும் சரி ஒரு மெசேஜுக்கு ரிப்ளை பண்ணி இன்னொன்று பண்ணின்னு திட்டுறாங்கன்ட்டு பண்ணாம விட்டேனா.
ஆமா. ம்
நேற்று ஒரு அண்ணா வந்தாங்க. எனக்கு பார்த்தா திடீர்னு மதன்குமார் மாதிரியே தெரிஞ்சுமா.
ம்
கதவுக்கிட்ட வந்து நின்றுட்டு நான் மதன்குமார் தான் சரி கல்யாணம் இது ஃபிக்ஸ் ஆகி இது வந்திருப்பாங்களேன்னு நினச்சிட்டு ரொம்ப நாள் கழிச்சு வந்துருக்குறான்ட்டு ஏன் நீ அப்படின்ட்டு நான் சரி சரி துண்டு எடுத்துகிட்டு வரலான்ட்டு உள்ளே போயிட்டு வரேன். வேறவங்க ஐயோ தப்பாக நினச்சிருப்பான்ட்டு நீங்கள் யாருங்க அப்படின்னு.
ம்
நான் சப்ஸ்கிரைபருங்க, அம்மா இல்லைங்களா, குழந்தைங்களா ஸ்கூலுக்கு போயிட்டாங்களா, காயத்ரி அக்கா ஊருக்கு போயிட்டாங்களா அப்படின்ட்டு அவங்க இருப்பாங்கன்னு நினச்சிட்டு வந்தாங்களா என்னன்னு தெரில.
ம்
அப்புறம் வந்து கொஞ்ச நேரம் ரொம்ப நேரம் உட்காந்து பேசிட்டு அவங்க குமராபாளையத்தில் ஒர்க் பண்ணுறாங்களாமா சுகர் ஃபேக்ட்ரியில்.
ஓஹோ, சரி சரி.
அப்புறம் அன்னைக்கு ஒரு அம்மா வந்தாங்கல்ல, அதே மாதிரி நல்லா பண்பாக நீட்டாக
அந்த அம்மாவை மட்டும் எனக்கு மறக்கவே முடியாதுங்க. நிறைய பேர் வந்திருக்கிறாங்க, எல்லாத்தையும் மறக்க முடியாது. அதுக்காக ஒருத்தரை மறந்துட்டு, ஆனால் அவங்களோட இனிமையான பேச்சுக்கு நான் அடிமையாயிட்டேன். அப்புறம் அழகாக பேசிட்டு, அப்படி ஒரு தெளிவாக பேசிட்டு அங்கே காங்கேயத்துலேருந்து வந்திருந்தாங்க.
அதே மாதிரி தான் இவங்களும் நல்லா பேசினாங்க.
ம்
பேசிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்துட்டு அப்புறம் போனாங்க.
ம்.
என்ன நினச்சாங்களோ, அது என்னடா வந்தோடனே நீயா அப்படின்னு கேட்குறாங்களே அப்படின்னு நினச்சிட்டாங்களே.
தப்பா நினைச்சிருப்பாங்க, இது என்னடா வம்பா போச்சுன்னு.
நான் அப்போ தான் ஆடு மாடெல்லாம் பிடிச்சிட்டு வந்துட்டு அங்கேருந்து வந்தேனா வெயிலில் வந்து துணியெல்லாம் யூனிஃபார்ம் துவைச்சி போட்டு படுத்துட்டு இருந்தேன்.
ம் ம்
அப்புறம் திடீர்னு வந்து கதவை திறந்தேன், அதே கலரில் கொஞ்சம் அதே மாதிரி இருந்தனாட்டி எனக்கு ஓ அவங்க தான் என்னமோன்னு நினச்சிட்டேன். ஓ எல்லாம் ஃபேமிலியோடு வந்திருப்பாங்களாட்டுக்குன்னு நீங்களா நீயா அப்படின்ட்டு நான் உள்ளே துண்டு எடுக்க போயிட்டு வந்தேன்.
ம்
வேறவங்க பேசிட்டு அப்புறம் கேட்டு போனாங்க.
ம்.
அப்புறம் கோவை சத்யாவாமா ஒரு ஹாய் சொல்லிடு, கோவை சத்யா சிஸ்டர்.
கோவை சத்யா உங்களுக்கு ஒரு ஹாய். நீங்க எப்பவும் வாழ்க வளமுடன்.
அப்புறம் ரிதன்யா குட்டிக்கு ஒரு ஹாய். ரொம்ப நாளாக மெசேஜ் பண்ணுறீங்க,
ரிதன்யா குட்டிக்கு ஹாய், நீங்களும் வாழ்க வளமுடன்.
நேம் சூப்பராக இருக்குது ரிதன்யா. ஆமாம், உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஹாய்.
ம்.
வீடியோ பார்க்குற அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். யாராவது பேர் சொல்லாமல் இருந்தால் கோவிச்சுக்காதீங்க, எனக்கு வந்து மறந்துடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நான் வீடியோ வந்து திடீர்னு கேமரா தூக்கிட்டு வந்து எடுப்பேன், அதனால் அந்த டைமில் எனக்கு ஸ்பாட்டில் வர்றதில்ல, வேற ஒன்றும் கிடையாது.
ஆமா,
அவங்க மெசேஜ்
ஏன்னா ஒரு சில பேர் குறிப்பிட்டு சொல்றாங்களேன்னு வருத்தப்பட வேண்டாங்க.
ம்
எல்லாருடைய நேமும் நான் எங்களுக்கு ஞாபகத்துக்கு வந்து கண்டிப்பா நாங்க சொல்லாம விட மாட்டோம்.
அந்த சிஸ்டர் வேறு ரொம்ப நாள் சொல்கிறேங்க, நீங்கள் சொல்லவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னாங்க. கோவை சத்யா, ரிதன்யா குட்டி எல்லாத்துக்குமே ஹாய். யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. வீடியோ இதே மாதிரி தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஏம்மா ஏதோ டவுட் இருந்தால் கேளுங்க.
உங்களை எல்லாம் நான் எப்பவுமே மறக்க மாட்டேன். ஏன்னா நான் நன்றி மறக்கிறவில்லை, நன்றி கேட்டவில்லை.
அப்புறம் உங்கள் அம்மா வந்து நர்ஸான்னு கேட்டுக்கிறீங்க, அதுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஏம்மா நர்ஸா என்ன
நர்ஸா இருந்த அனுபவம் இருக்குதுங்க. ஐயோ, அதெல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷமான நாட்கள். நான் வந்து சேவை அவங்க வரம் பேசண்டு அப்படி ஒரு அன்பா கவனிப்பேன். எனக்குன்னு தனியாக ஒரு இது பண்ணுவாங்க. அதை நான் அப்புறம்
அதை வந்து சொல்ல சொல்கிறேன், எப்படி நர்ஸாக போனாங்க, அதுலேருந்து எப்படி வெளியில் வந்தாங்க அப்படிங்கிறத சொல்கிறா.
இன்னொன்று நான் சொல்லிக்கிறேன். எங்கள் அப்பா வந்து குடிகாரதை குடிப்பார். ஆனால் கல் அந்த காலத்தில் கல் குடிச்சிட்டு வருவார். நான் அதையவே திட்டுவேன், அப்பா குடிச்சிட்டு வந்தீங்கன்னா பேச மாட்டப்பா அப்படின்னு நான் சொன்னேன். என்ற மேலே ரொம்ப பாசம் எங்கள் அப்பாவுக்கு. நான் புள்ள சொல்லிடுச்சு அப்படிங்கறக்காக ஒரு மாதம் கூட குடிக்காமல் வருவா அப்படி. அப்புறம் அந்த மரம் வெட்டுற வேலைக்கு போகிறனால நைட் அழுங்காமல் எனக்கு தெரியாமல் குடிச்சிட்டு வந்து கப்புன்னு, ஆனால் குடிச்சிட்டு வந்தாலும் கட்டில் படுத்திருக்கிறதே தெரியாது, அப்படி படுத்துக்குவார். அப்புறம் எங்கள் அண்ணன் எங்கள் அப்பா வயிற்றுல தான் பிறந்தான். ஆனால் எங்கள் தாத்தா வந்து எந்த கெட்ட பழக்கமும் இல்லையா, ஒரு வெத்தலை பாக்கு கூட ஒரு பீடி சிகரெட்டு தண்ணி அதெல்லாம் கையிலேயே தொட மாட்டார் எங்கள் தாத்தா. அந்த மாதிரி குணங்களாட்டு இருக்குது என்னோட பிறந்த அண்ணன் கூட்டத்துக்கு. வேப்பம்பாளையம் நான் போனாவே சொல்லுவாங்க, வேப்பம்பாளையம் தான் எங்களுடைய பாட்டனூர் சொல்லுவாங்க, பானு உங்கள் அப்பா குடித்தாலும் உங்கள் அண்ணன் கூட்டம் ரெண்டு பேரும் தங்கமான பசங்க, எந்த கெட்ட வழக்கமும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு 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 அந்த ஒரு வார்த்தை எனக்கு பணம் வந்து கோடி ரூபாய் கொடுத்தா கூட சந்தோஷமாகாதுங்க. அந்த மாதிரி நான் சந்தோஷப்படுவேன். எனக்கு வந்து அந்த மாதிரி நல்ல பழக்க வழக்கங்களை தான் பிடிக்கும். நேற்று வந்த தம்பி அப்படித்தான் ஒரு நல்ல ஒரு ஒழுக்கமான ஒரு டிசிப்ளினான பையன் ஆமா, எனக்கு ரொம்ப பிடிச்சது.
ஜென்யூனான ஒரு
பாப்பா வந்து சொன்ன உடனே அம்மா இந்த மாதிரியாமாம்மா சொன்னாங்க அப்படின்னு எனக்கு நான் ரொம்ப பெருமைப்பட்டேன் அந்த பையன் நினச்சி.
இந்த மாதிரி உறவுகள் கிடைக்கிறதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கோம். ஏமா?
ஆமாம்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அப்புறம் பல பேடு இதுக்கு இது இதுன்னு கொஞ்சம் குடும்பத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை ஆகாத காரியம் நடந்தாலும் நான் அதையும் சகிச்சுட்டு நான் வாழ்ந்துதான் ஆகணுங்கிறக்காக நான் சகிச்சுட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறேன் நண்பர்களே. என்ன பண்ணுறதுங்க, என்னுடைய சூழ்நிலை அப்படி இருக்குதுங்க.
நாங்கள் அட்வைஸ் பண்ணாமலாம் இருக்க மாட்டோம். எந்த குடும்பத்துலேயுமே அட்வைஸ் பண்ணுவாங்க, அது உங்களுக்கே தெரியும்.
குடிக்கவே கூடாதுடா, குடிக்கவே கூடாதுடான்ட்டு பயங்கரமான அடிதடி சண்டையெல்லாம் கூட நான் என் பையனோட போட்டிருக்கிறேன்.
காலம் மாறி
அது நீ காலம்தான் மாற்றணுங்க.
இல்லை மாறி நீ நல்லதே நடக்குன்னு நினைப்போம், நல்லதே நடக்கட்டும். ஏமா?
ஒரு கெட்ட வார்த்தை பேசாம தான் வளர்த்திட்டு இருந்தேன் நான். அப்படித்தான் நான் பண்ணேங்க நண்பர்களே. என்னன்னு தெரியலைங்க, உனக்கு என்னத்த என்ன காரணம்னு தெரியலைங்க. அவன் இப்படி
சரி, அதான் இப்போ கோவில் போய் கயிறு கட்டியாச்சுன்னு நீ ஏன் அதை பற்றி பேசிட்டு இருக்கிற?
இருந்தாலும் எனக்கு அது ஒரு மனசுக்குள்ள உறுத்துச்சு, அதனால நான் சொல்லிட்டேன்.
நீ கரெக்டாக இருந்துக்கிறேன்னு சொல்லிக்கிறாங்க. பார்ப்போம் அந்த கடவுள் புண்ணியத்தில்.
சரிங்க நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கங்க.
ஓகேங்க, அவங்களுக்கு ஸ்கூலுக்கு லேட்டாச்சு, போயிட்டு வரட்டு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய்.